வணக்கம் நண்பர்களே. இந்த மீடியாக்கள் ஏன் கேமரா தூக்கிட்டு சீமான் பின்னாடி ஓடுறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த கேள்வி ஏன் முன்வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நானும் சீமான் குறித்து நிறைய மீடியாக்கள் பதிவிடுறேன் என்னுடைய சேனலில். இப்போ எனக்கு மிக முக்கியமான கேள்வியப்படுறது, இந்த மீடியாக்கள் ஏன் அவரை இந்த அளவுக்கு பிரபலப்படுத்தணும்னு எனக்கு தெரியல. அவர் ஒரு காவல் நிலையத்தில் ஆஜராகிறார், அழைப்பானை, அதாவது சம்மனுக்கு ஆஜராகிறார் என்றவுடன் அவர் புறப்படுவதிலிருந்து அவர் எந்த இடத்தில் வந்து இறங்கினாரோ, வெளி மாவட்டத்திலேருந்து வந்து இறங்கினாரோ, விமான நிலையத்திலிருந்து அவர் தங்கியிருந்து ஆலோசனை நடத்தி, வழக்கறிஞர்களோடு ஆலோசனை நடத்திவிட்டு அவர் காவல் நிலையத்துக்கு வரும் வரை என்று நேரலை செய்து கொண்டிருந்தார்கள். எத்தனை தரம் தாழ்ந்த விஷயம் இது! நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். அவர் இதற்கு முன்னால் இது எதனால் ஏற்படுகிறது என்பதை நான் அறிந்து கொள்கிறேன் என்றால், இது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த பெண்ணும் வயதான பெண்ணாக இருந்தால் இந்த மீடியா எத்தனை தூரம் எடுத்திருக்காது என்பதுதான் என்னுடைய ஒரு வருத்தமான பதிவு. இதை செய்த மீடியாக்களுக்கு சற்று வெட்கப்பட வேண்டும். அப்போது செய்திகளே இல்லாத ஒரு சேனல்கள் தான் இதை போய் ஒரு நேரலைன்னு போய் எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடியே ஓடி, அவர் ஒரு மனைவி வரவுக்காக காத்திருந்தார், காவல் நிலையத்துக்கு வந்து விட்டார், ஆனால் மனைவி வர வேண்டும் என்பதற்காக அந்த காவல் நிலையத்துக்கு மிக அருகில் ஒரு இடத்தில் காத்திருக்கிறார், அவர் மனைவி வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு என்ன இதில் ஒரு ஆச்சரியம் அண்ட் இதை என்னால் அதாவது ஜீரணிக்க முடியாத விஷயம் அப்படின்னா, இதில் என்ன செய்தி மதிப்பு இருக்கிறது, அந்த நியூஸ் வேல்யூ, அந்த நியூஸ் வேல்யூ என்ன இருக்குது? ஏன் அவர் பின்னாலேயே ஓடி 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 அவர் இதுக்கு முன்னாடி ஒன்றா இருந்தாரா இல்லையா? So there is a behind this news there is a subject which is charismatic subject இல்லை, அது ஒரு செக்ஸுவல் மேட்டர். அப்போ எத்தனை தரம் தாழ்ந்த இடத்திற்கு இந்த நியூஸ் அந்த சேட்டலைட் சேனல்கள்லாம் வந்து விட்டது. ஒரு வகையில் அவருடைய ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் அவர் ஒழுக்கமான மனிதர் அல்ல, அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் வருகிறது என்று இதை நீங்கள் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால், இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 நிமிடம், அதுவே அதிகம்தான், 2 நிமிடம் அல்லது 3 நிமிடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 3 நிமிட செய்தியாக நீங்கள் கொடுத்து விட்டு நகர்ந்து விடலாம். ஆனால் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னவென்றால், இன்று பல மீடியாக்கள் ஒன்று இது போன்ற ஒரு பாலியல் சார்ந்த இளம்பெண், ஒரு மதிப்பு மிகுந்த ஒருவர், அதாவது அரசியல்வாதியோ ஒரு பதவியில் இருப்பவர், ஆசிரியர் என்று இருப்பவர் ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்து விட்டார். சமீபத்தில் கூட காவல்துறை அதிகாரி ஒருவர், அவர் ஏசியோ டிசிபியோ ஏசிபியோ ஒருத்தர் வந்து அவருடைய அலுவலகத்திலே பணிபுரியக்கூடிய இன்னொரு பெண் காவலருடன் அவர் தொடர்பில் இருந்தால் மியூச்சுவல் கன்சர்ன். இதே மாதிரி இந்த சீமானுக்கு எப்படி மியூச்சுவல் கன்சர்னோ அது மாதிரி அதுவும் ஒரு மியூச்சுவல் கன்சர்ன். அதை பற்றி அதில் என்ன கொடுமைனா, அவர் கூட இது இல்லை, அவங்க மனைவி வந்து ஒரு நேரலை கூட்டம் நடத்துகிறாங்க. யார்? அந்த காவல்துறை அதிகாரியுடைய மனைவி. அவங்களும் முன்னாள் காவல் அதிகாரி தான், சப் இன்ஸ்பெக்டர், இது ஒரு ரேங்கில் இருந்தவங்க. அவங்க அந்த பாடி லாங்குவேஜ் பேசும்போதே கொஞ்சம் அப்சர்வ் பண்ணேன், இவங்க ஏதோ கொஞ்சம் ஒரு அத்தாரிட்டிவ் பொசிஷனில் இருந்திருக்கணும் அப்படின்னா. அப்புறம் விசாரிக்கிறப்போ அப்புறம் அவங்களே சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர்கள் முன்னாடி 4-5 மைக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டால், எனது கணவர் நல்லவர். சரி, அது கணவர் நல்லவர்னு சொல்கிறக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குன்னே வச்சுக்குவோம். ஆனால் இது மியூச்சுவல் கன்சர்ன்லான இருந்தவர். எப்படி பாருங்கள் அந்த மனைவியோட ஸ்டேட்மெண்ட், அவர் நல்லவர், அவர் மியூச்சுவல் கன்சர்னில் தான் அந்த காவலரோடு இருந்தார், அதனால் அவரை பற்றி அவதூறு பரப்பாதீர்கள். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்? திருமணம் தாண்டிய உறவில் அந்த காவல்துறை அதிகாரி இருந்தார் என்பதை தவிர, காவல்துறையில் பணியாற்றும் பொழுது தனக்கு கீழ் பணியாற்றும் ஒரு கீழ் பணியாற்றக்கூடிய ஒரு பெண் காவலரை அவர் அந்த அதிகாரத்தின் மூலமாகத்தான் பணி வைத்திருக்கிறார் என்பது மிக வெட்ட வெளிச்சமாகிறது. அந்த வழக்குக்கு பின்னால் என்ன நடக்கிறது இப்போ அப்படின்னு யாருக்கும் தெரியாது, ஏன்னா அதுவுமே மீடியா கொண்டு வந்தது தான். இப்போ இந்த ஏன் சீமான் பின்னாடி இப்படி கேமரா தூக்கிட்டு திரியிறீங்க அப்படின்னு நான் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, இந்த கேள்வியோட முழு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் இது போன்ற வெறும் தரம் தாழ்ந்த ஒரு சீமான் தரம் தாழ்ந்தவரோ இல்லை அந்த புகார் கொடுத்த நடிகை தரம் தாழ்ந்தவரோ நான் சொல்ல வரல, அவங்களுக்குள்ள என்னமோ நடந்திருக்குது. இவர் நியூஸ் மீடியா உலகம் பூரா இந்தியாவுடைய மீடியா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எதுக்கு நேரலை நடத்துகிறாங்கன்னு கேட்டால் யாருக்கு, அவர் எப்போவோ எப்போ சம்மதத்தோடோ சம்மதம் இல்லாமலோ ஒரு இதில் இருந்தார், ஒரு தொடர்பில் இருந்தார் ஒரு நடிகையோட, அதுக்கு இப்போ விசாரணைக்கு போகிறாரு. அந்த விசாரணைக்கு போகிறத நாங்கள் வந்து வீடியோ எடுத்து ப்ராட்காஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல இந்த சீமான் பின்னாடி போகிற நிறுத்துங்க. அந்த நீங்கள்லாம் இப்படி தேடி போகிறதுனால தான் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் வந்து எந்த அரசியல் எந்த தேர்தல்லையும் அவரை வந்து ஜெயிச்சதில்லை. பஞ்சாயத்து போர்டு, ஈவன் இந்த கிராம வில்லேஜ் லெவல் எலெக்ஷன்ஸ் நடக்கு இல்லையா, பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன், அதில் கூட அவர் ஜெயிச்சதில்லை. கவுன்சிலர் ஆகலை, அப்படி இன்னும் சொல்ல போகிறாங்க, கவுன்சிலர் கூட அவருடைய கட்சிக்காரர்கள் ஆகலை, எம்எல்ஏ ஆகலை, எதுவுமே ஆகலை. அவர் பேசி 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 நிறைய கன்வின்சிங் பாயிண்டாக கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பேச ஆரம்பிச்சு 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, 15 வருஷம் கூட இருக்கும் வச்சுக்கோங்க. இந்த இத்தனை வருஷமாக பேசி 8% வந்திருக்கிறார். நான் அவருடைய ரீச்சபிலிட்டி பற்றி எதையும் குறை சொல்லலை. இத்தனை சதவீதம் வந்திருக்கணும், கட்டாயம் ஒரு இத்தனை சதவீதம் வந்திருக்கணும்னு நான் சொல்ல வரல. நீங்கள் கொடுக்குற அந்த மீடியாஸ் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸில் அவர் என்ன பண்ணிடுறாரு, 234 தொகுதியிலையும் நான் போட்டிடுவேன், நீ எனக்கு ஈக்குவலாக போட்டிடுவியான்னு திமுக பார்த்து கேட்குறாரு. ஐயா, திமுக மேலேயும் எனக்கு ஒன்றும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஆனால் சீமானால் ஒரு 8% வாக்குகள் வைத்திருக்கிறார். அவர் தனியாக சொல்கிறார், அந்த விஷயத்தில் கரெக்டாக சொல்கிறார். நான் தனியாக நின்று 8% வாங்கியிருக்கேன். 8% வைத்திருக்கிற சீமான் கிட்டத்தட்ட ஒரு 35% மேலேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எக்ஸாக்டாக இப்போ நான் அந்த டேட்டா எடுக்கல. ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற சிங்கிள் மெஜாரிட்டி. கூட சேர்ந்தவங்களால் வந்துச்சா தனியாக வந்துச்சா அதெல்லாம் விட்டுருங்க. சிங்கிள் மெஜாரிட்டியில் இருக்க ஒரு கட்சியை நீ எனக்கு கூட எந்த அலையன்ஸும் இல்லாமல் போட்டி போடுவான்னு கேட்குறாரு. இதில் ஏதாவது the level of பிளேயிங்கில் ஒரு இது இருக்கா?
அந்த கட்சி எத்தனை வருஷம் இருந்தது, அது என்னெல்லாம் பண்ணுச்சு, எவ்வளோ கொள்ளையடிச்சாங்க, நல்லது பண்ணாங்களா இல்லையா, இப்போ தப்பாக நடத்துனாங்களா, இதெல்லாம் தனிப்பட்ட விவாதம். இது தனி விவாதமாக தான் வச்சுக்கணும். ஆனால் இவர் செய்கிறார். காரணம் என்ன? இந்த மீடியாக்கள் பண்ணுற வேலை இவர் பின்னாடியே துரியறதுனால இவருக்கு ஒரு தெம்பு. வாங்க சொல்லுங்கள், என்ன திமுக வந்து என்னோட தயாராக இருக்காங்களா? 234 தொகுதியிலும் தனியாக. இதையும் நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க, இதை போய் கேட்காம நீங்கள் வாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நன்றாக உற்று கவனியுங்கள். ஒரு ஊடகத்தின் பங்கு அரசியலை நிர்ணயிப்பதில், ஒரு அரசாட்சி அமைப்பதில் ஒரு ஊடகத்தின் பங்கு மிக முக்கியமானது. அந்த அமைத்த நிறுவப்பட்ட அந்த அரசிற்கு தவறுகளை சுட்டி காட்டுவதும் அவர்களை வழிநடத்துவதற்கும் எப்படி ஒரு பியூரோகிராட்ஸ் என்று சொல்லப்படுகிற அரசு நிர்வாகம் இருக்கிறதோ அதே போல ஊடகங்களும் ஊடகங்களுடைய பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது. அதற்கு முதலில் ஊடகங்கள் தங்களை தயார்படுத்தி தங்களை ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊடக தர்மத்தோடு தயார்படுத்தி இருக்க வேண்டும். ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்ட ஒருவரை பின்னால் தொடர்ந்து ஓடுவதா ஒரு ஊடகத்தின் தர்மம் அல்லது ஊடகத்தின் மதிப்பு, the value of the media? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நாம மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, வட இந்திய ஊடகங்களும் இப்படி தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் அந்த விஷயம் இல்லை, அவங்களுக்கு சொல்ல முடியல. ஸோ என்னுடைய எளிமையான ஒரு கோரிக்கை என்னென்னா, ஊடகங்கள், ஊடக தர்மங்கள், அவருடைய நெறிமுறைகள், அவருடைய வேல்யூஸ், மதிப்பீடுகளை எந்த இடத்திலும் குறைத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் அவர் பின்னாடி கேமரா தூக்கிட்டு ஓடுறதுனால தான் அவர் இன்னும் பல சவால்களை கூட விடுவார். தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்தடுத்து என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.